கொந்துவார் சரவணோ கொண்டு வார் கோரா பாடியேனும் சிந்தை வாரித நாடு வேணும் கொண்ட வேதானன் மூடி மருவியா കുങ്കിലേ തര പഴനിയറു മുഖിൽ കാവല തനി കയ്ലിനി കുന്ത് കാവന മൊഴി തരവരു സമയ ബ്രോദന്ത്രവാദികൾ പേരവരി പിന്നിയ സമ്പ്രദായമും മീതു വീരീപ സഞ്ചരി കറി കരമൂരൽ തണിയ കിണകിണി മുത പതയു കലർ തന്ന പേരൽ കാണാവിലും നാനാവിലും മറവേനേ ിയും മിന ചന്ദ്ര രേ ഗായു മറമു മണി തര സിഞ്ചടാദരത്തിരുമ ഗായണ വരും മുരുഗോനെ ചെമ്പു പുറകും വലയലീ പുതുവേ ഇന്ദുവാൻ ഗവാന സമു മൃഗമന കുങ്കുമാലയു ഗു മധുരിത ഇന്ദ്രവസനമു മുരുവനും പെരുമാലേ സഞ്ചരി കറി കര മുതൽ തമണിയ കിൻകിണേ മുവിത പദ യുഗമലർ തന്ന പേരാൾ കനവിലും നനവിലും മറവേനേ മുരുഗ கொந்துவார் குறவடியினும் திருத்தணிக் திருப்புகள் கொந்துவார் குறவு அடியினும் பூங்குத்துகளைக் கொண்ட நெடிய குறாமரத்தின் அடியினும் அடியவர் சிந்தை வாரிஜ நடுவினும் அடியாருடைய இதய தாமரையின் நடுவிலும் நெறிபல கொண்ட வேத நன்முடியினும் மருவிய குருநாதா துறைகள் பல கொண்ட வேதத்தின் சிறந்த உச்சியினும் வீற்றிருக்கும் குருநாதனே கொங்கிலேர் பழனியில் அருமுக கொங்கு நாட்டில் உள்ள அழகு தரும் பழனியில் ஆறுமுகனே செந்தில் காவலா திருச்செந்தூரில் தேவசேனாபதியே தணிகையில் இணையிலி தணிகையில் இணையில்லாதவனே கொந்து காவென ஒன்றோடொன்று கொத்தி கா என கோவும் காக்கைகள் போல மொழி வரு சமய விரோத ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து பேசும்படி வருகின்ற சமய மாறுபாடு கொண்ட தந்திரவாதிகள் பெற அறியது சந்திரமிக்க வாக்குவாதத்தினர் பெறுவதற்கு அரிதானதும் பிறர் சந்தியாதது பிறர் எவராலும் சந்திக்க முடியாததும் தனதென வரும் ஒரு சம்பிரதாயமும் இதுவென உரை செய்து தனக்கு வேறு ஒப்பானதில்லை என கூறும் தகைமையதாய் வருகின்ற ஒரு குருபரம்பையாக வந்த உபதேசம் இது என்று மொழிந்தருளி விரை நீப நறுமணமுள்ள கடப்ப மலர் விளங்குவதும் சஞ்சரீகரி கரமுரல் சஞ்சரிகம் வண்டுகள் கரமுரல் சுரத நிலையால் இசைப்பாடுகின்ற தமனிய பொன்னாலாகிய கிண்கிணி முக கிண்கிணி முதலிய பலவித அணிகள் உள்ள நீ மலரைக்கு சூட்டிய பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே பேரருளை கனவிலும் மறவேன் நனவிலும் விழித்திருக்கும் பொழுதும் மறவேன் சிந்துவாரமும் நொச்சி இதழியும் கொன்றை இளநவ சந்திரரேகையும் இளமையும் புதுமையும் வாய்ந்த மூன்றாம் பேரை ஒளிநிலவு அரவமும் அணிதரு பாம்பு இவைகளை அணிந்துள்ள சிஞ்சடாதர் திருமகவெனவரு முருகோனே சிவந்த சடையை தாங்கிய பெருமானுடைய அழகிய குழந்தை என தோன்றிய முருகனே ஷெண்பகாடவியனும் இதனினும் உயர் சந்தனாடவியனும் உரை குரமகள் செண்பகு காட்டிலும் பரண் பரண்மீதும் உயர்ந்த சந்தனக் காட்டிலும் உறைந்த குரமகள் வள்ளியின் சிம்பொன்னூபுர கமலமும் வளை அணி புது வேயும் சிலம்பணிந்த மலரடிகளையும் வளையல்கள் அணிந்த புது மூங்கில் அணிய தோள்களையும் இந்து வான்முக வனசமும் சந்திரனை ஒத்த குளிர்ந்த ஒளிவீசும் முகம் என்னும் தாமரையையும் மிருகமத குங்குமாச்சல யுகலமும் கஸ்தூரி குங்குமம் இவை அணிந்த மலையென இரண்டு கொங்கைகளையும் மதுரித்த இந்தளாமிருத வசனமும் முறுவலும் இனிமை இன்பம் தருவதான பண் இந்தளம் நாதநாமக்கிரியை போன்ற அமிர்த மொழிகளையும் பற்களையும் அபிராம அழகு வாய்ந்த இந்திர கோபமும் தாம்பலப்பூச்சி போன்ற சிவந்த வாயுதழ்களையும் மரகத வடிவமும் பச்சை நிறத்தையும் இந்திர சாபமும் இந்திரவில் வானவில் போன்ற புருவத்தையும் இரு குழையோடு போரு இரண்டு காதணியாம் குழைகளை தாக்குகின்ற இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே இந்திர நீலம் நீரோர்பல மலர் போன்ற கண்களையும் மடலின் கண் எழுதி மகிழ்ந்த பெருமாளே உனது இன்பத்தி தருவதுமான திருவடியினை மலரை நீ அடியனுக்கு சூட்டிய பேரருளை கனவிலும் விழித்திருக்கும் பொழுதும் நனவிலும் வரவேன் रवण भव